ரஷ்யா முப்பத்தி ஒன்னாம் தேதி மே மாசம் நைட்டு ஒன்னாம் தேதி ஜூன் மாசம் அதிகாலை இந்த சமயத்துல வே பை வேவா உக்ரைனை தாக்குறதுக்காக பல ட்ரோன்கள் அனுப்பியிருக்கிறாங்க. இதோட எண்ணிக்கைகள் எவ்வளோ அப்படின்னா மொத்தம் ஐம்பத்தி மூணு மிசைல்கள், ஆல்மோஸ்ட் ஐம்பது ட்ரோன்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. எக்ஸாக்டான கணக்கு சொல்ல. சரி, ஓகே, இதுல எவ்வளவு வந்து உக்ரைன் வந்து பேட்டில் பண்ணிக்கிறாங்க, அதாவது எப்பவுமே தலை திருப்பி அனுப்புவாங்க இல்லையா? ஸோ எவ்வளவு தூரம் டிஃபெண்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி மூணு மிசைல்ல முப்பத்தஞ்சு மிசைல்களை டிஃபெண்ட் பண்ணிட்டோம். ரெண்டாவது நாற்பத்தி ஆறு ட்ரோன்களோட தலையை திருப்பிட்டோம் அப்படிங்கிறது போல சாகி ட்ரோன்கள் நாங்கள் வந்து டிஃபெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது போல உக்ரைன் தரப்புன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா உக்ரைனோட பல பகுதிகளையும் பயங்கரமான ஸ்ட்ரைக்ஸ் நடந்திருக்கு. உக்ரைனோட அந்த ட்ரோன்கள்லாம் தாக்குதல் பண்ணும்போது இது பண்ணியிருந்தாங்க இல்லையா, டிஃபெண்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அது உதிரி பாகங்கள் உதிரி போய் பல இடங்கள்ல வெடிச்சதுனால பல இடங்களையும் கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அது கூட மிசைல்லாம் நிறைய போயிருக்குது இல்லையா, ஒரு இருபது மிசைல் கிட்ட வந்து சக்சஸ்ஃபுல்லா ஹிட் ஆயிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனோட எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் குறி வச்சுதான் சொல்றாங்க. பெரும்பான்மையா ரஷ்யா உக்ரைனோட எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் குறி வச்சிருக்காங்க. குறிப்பா ஒரு மூணு நாலு எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் குறி வச்சிருக்காங்க. அதுல ரெண்டு எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்ப்ளீட்டா காலி அப்படிங்கிறது போல புரிஞ்சுக்க முடியுது. இது உக்ரைன் தரப்புல இருந்து கதறல்கள் வந்திருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த தடவையும் திரும்பி வந்து பாத்தீங்கன்னா இந்த லிவிவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்திரி அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு இல்லையா, திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, உக்ரைனோட மிகப்பெரிய கேஸ் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி, யூரோப்லேயே மிகப்பெரிய கேஸ் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி. ஸோ அந்த கேஸ்ல வந்து அந்த ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி யூரோப்பியன் யூனியனோட கேஸும் இருக்கு. ஸோ அதையே குறி வச்சிருக்கிறாங்க ரஷ்யா அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. அது இன்னும் வெடிக்கல, பட் ஆனால் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாங்க. எப்படி இந்த கிரீமியா பிரிட்ஜை ட்ரை பண்றாங்க அதே போல அங்கேயே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இமேஜ் லோடா இருக்கும். ரஷ்யாவோட மிசைல்ஸ் எப்படி போய் எந்த பகுதியில டார்கெட் பண்ணிருக்குது, எந்தெந்த இடத்துலலாம் வெடி வெடி விபத்துகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான இமேஜஸ் லோடா இருக்கும். அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ரஷ்யா முன்னெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. சரி, ஓகே, எதுக்குப்பா ரஷ்யா இப்போ வந்து இது போல தாக்குதல் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ இந்த தாக்குதல் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பண்ணிட்டாங்க, ஒரு தாக்குதல் பண்ணிட்டாங்க ரஷ்யா. எதுக்காக பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஆனா பெரும்பான்மையா இதை மட்டும் தான் எல்லாரும் பேசுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா நேத்திக்கே, அதாவது சொன்னாங்க இல்லையா, america சொன்ன உடனே இப்ப உடனே ஆரம்பிச்சிட்டாங்க உக்ரைன் தரப்பு வந்து ஹிமாஸ்ல போடு குண்ட வீசு பெல்கிராடு மேல அப்படிங்கிறது போல. அதுவும் ஃபுல்லா கிளஸ்டர் அம்யூனிஷன்ஸை பெல்கிராட் பகுதியில ஃபுல்லா வீசி எறிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கான இமேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்ய தரப்புல இருந்து எடுத்திருக்கிறாங்க. ஆனா இப்ப ரஷ்யா இதுக்கும் கமுக்கமா தான் இருக்க போறாங்க அப்படிங்கிறதோட தோணுது. ஏன்னா இத காரணமா சொல்லி மேற்குலக நாடுகள் அடிக்கிறதை விட உக்ரைன் மேல போரை டிக்ளேர் பண்ணி உள்ள இறக்கிடலாம். ஏன்னா இப்ப உக்ரைன்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து இந்த எப்படி சொல்றது, இந்த அக்ரிமெண்ட் பேஸ்ல வந்து போர் செய்யறவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. உள்ள ராணுவ வீரர்கள் இருக்காங்க. ஆனா இந்த கான்ஸ்கிரிப்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது வெல் ட்ரைன்ட் ஆர்மி அப்படின்னு சொல்லிட்டு எலைட் ஃபோர்ஸ்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த எலைட் ஃபோர்ஸ்லாம் எங்கேயுமே களமிறக்கல ரஷ்யா இப்போ வரைக்கும். சில பகுதியில் இருந்தாங்க முன்னாடி, ரொம்ப கடினமான பேட்டில்ல வந்து அவங்க ஈடுபட்டிருக்காங்க, ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. பட் ஆனா ஃபுல்லா இறக்கி இருக்கிறாங்களா ஒரு அந்த என்டையர் பெட்டாலியன்ஸ் உள்ள வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஸோ இப்போ இந்த கர்கியூ பகுதியில வந்து பாத்தீங்கன்னா கான்ஸ்கிரிப்ட்ஸ் வர்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் அந்த கான்ஸ்கிரிப்ட்ஸ் உள்ள வராங்க அப்படின்னா போர் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ மேற்குலக நாடுகளோட ஆயுதம் வந்து ரஷ்யாவோட டெரிட்டரியில விழுகிறதுனால அதை அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திட்டு, ரஷ்யாவுக்கு சாதகமா பயன்படுத்திட்டு உக்ரைன் மேல போரை டிக்ளேர் பண்ணி உள்ள இறங்கிடுவாங்க பல பகுதியிலையும் அப்படிங்கிறது போல சொல்லப்பட்டு வருது. இது வந்து எஸ்கலேஷன் மாதிரி இருக்காது. அதாவது நேட்டோ தான் எஸ்கலேட் பண்ண ட்ரை பண்றாங்க, ரஷ்யா வந்து அதை எஸ்கலேட் பண்ணக்கூடாதுன்னு ட்ரை பண்றாங்க. அதாவது மேற்குலக நாடுகள் தப்பு செய்ய வச்சுக்கிட்டே இருக்காங்க, தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ரஷ்யா அதை வந்து கொஞ்சம் பார்த்து கோவப்பட்டு அதுக்கான எதிர்வினை தான் செய்யறாங்களே தவிர அவங்க எந்த தப்பும் பண்ணல அப்படிங்கிறது போலதான் இது ரூட் ஆகும் அப்படிங்கிறது போல இருக்கு. இது மேற்குலக நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். ஏன்னா அவங்க ஒரு விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம நேட்டோ நாடுகள் குறிப்பா ரொமேனியா, பால்டிக் ஸ்டேட்டு இல்ல ஃபின்லாண்டுன்னு ஏதோ ஒரு நாடுகள் மேல தாக்குதல் பண்றாங்க, இல்ல விடுங்க யூகே மேல நான் சொன்ன மாதிரி தாக்குதல் பண்றாங்க, இது போல ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா மேபி யோசிக்கலாம். அதாவது இந்த பகுதியில வந்து எஸ்கலேஷன் வந்துடுச்சு, இப்போ தாக்கிட்டாங்க, நேட்டோ நாடுகள் மேல தாக்கிட்டாங்க, நாங்க தான் முதல்லயே சொன்னோம்ல, அடுத்தது நாங்க தான், அடுத்தது நாங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. ரஷ்யா பாத்தீங்களா எங்க மேல தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நியாயவாதிகளா மாறிடுவாங்க இல்லையா. அதுக்கான வழியை வந்து ரஷ்யா விட்டு கொடுக்க கூடாது, அவங்க இன்னும் தப்பு பண்ணட்டும் அப்படிங்கிறதுக்காக ரஷ்யா இதை வந்து பெருசா எடுத்துக்கிட்டு மேற்குலக நாடுகளோட டெரிட்டரி அட்டாக் பண்ணாம ரஷ்யா வந்து ஃபுல் ஃபிளெஜ்டு வாரா இந்த உக்ரைனை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஏன்னா அதுக்கு அதிகமான வீரர்கள் வேணும். ஏன்னா நேட்டோ நாடுகள் எஸ்கலேட் பண்ணிட்டே இருப்பாங்க, ராணுவ வீரர்கள் வராங்க, எல்லாருமே வராங்கன்னா, ஆப்கானிஸ்தான்ல இருந்து ராணுவ வீரர்கள் வராங்கன்னா இந்த ரூமர் எனக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஏன்னா இது போல ஒரு ரூமர்கள் வந்துகிட்டு இருந்தது. இப்படி செய்யும்போது இன்னுமே என்னப்பா இது, என்ன பண்ணாலும் கோபமே வர மாட்டேங்குதே அவருக்கு அப்படிங்கிறது போல மேற்குலக நாடுகள் மண்டை பிச்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா. அதனால அவங்க டெம்ட் ஆயிட்டே இருப்பாங்க அதிகமா தப்பு பண்றதுக்கு அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. ஸோ இது மேற்குலக நாடுகளுக்கு ஒரு பிரச்சனை தான். ஏன்னா ரஷ்யா எஸ்கலேட் பண்ணலைன்னா அவங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படிங்கிறது போல ஆயிரும் இல்லையா. ஏன்னா இந்த israel gaza பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னா ரஃபாக்குள்ள போனா எல்லாரும் அடிப்பாங்க அப்படிங்கிறது போல எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா யாரும் கண்டுக்கிற மாதிரி தெரியல இல்லையா. அது எல்லாத்துக்கும் கோவம் இருக்கு, அங்க இருக்கிற மக்கள்லாம் இறக்குறாங்க. ஆனா வேற எந்த நாடும் israel மேல போர் தொடுக்கல இல்லையா. ஸோ அது வந்து israel எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, அது நடக்கல அப்படிங்கிறதுனால இப்போ பேச்சுவார்த்தைக்கெல்லாம் நடக்குது இல்லையா. அது போல அப்புறம் இந்த israel gaza பிரச்சனைன்றதுனால ஒரு விஷயம் சொல்லணும். ஆஹ் இந்த america வோட ஏர் கேரியர் இருக்குது இல்லையா, அதை நாங்க தாக்கிட்டோம் அப்படிங்கிறது போல Houதிஸ் தரப்புல கிளைம் பண்ணாங்க. இல்லைங்க, என்ன பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையாப்பா அப்படிங்கிறது போல america தரப்புல சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ ஒரு வீடியோ பதிவுல ரிலீஸ் ஆயிருக்கு, சைடில் லோட் ஆயிருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். அந்த Houதிஸ் வந்து லான்ச் பண்ணக்கூடிய மிசைல் டைரக்டா america வோட ஏர் கேரியரை ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கு. அதுக்கான வீடியோ தான் இது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது மார்பிங் அது இதுன்னு எதுவுமே இல்லை, எக்ஸாக்டா ஹிட் பண்ணியிருக்கிறாங்க. இதை பத்தி பெருமா பெருமளவுல யாரும் பேசல, பொறுத்து இருந்து பார்ப்போம், கன்ஃபார்ம் ஆகட்டும். ஆனா அவங்க சொன்னபடி ஒரு ஸ்ட்ரைக் நடந்திருக்கு. எந்த அளவுக்கு சேதம் அப்படிங்க தெரியல. கண்ட்ரோல் பிளேஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஏர் கேரியரோட கண்ட்ரோல் பிளேஸே அடிச்சிருக்கிறாங்க. இழப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். கண்டிப்பாக உயிர் சேதங்கள் இருக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் அதிகம். இதை எப்படி வந்து பண்றாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். ஏதோ ஒரு ட்ரை டாக்ல கொண்டு போய் நிறுத்தினாங்கன்னா இவங்க எப்படி சேட்டலைட் இமேஜ்லாம் தேடி தேடி எடுக்கிறாங்க, அது போல ரஷ்யாவும் தேடி தேடி எடுத்து கொண்டு வந்து காட்டுவாங்க அப்படிங்கிறது போல பொறுத்து இருந்து பார்ப்போம். ரஷ்யா, சீனா, பல நாடுகள். ஏன்னா இப்போ ஸ்பை சேட்டலைட்டை நார்த் கொரியா வச்சுக்கிறாங்க, ஈரான் வச்சுக்கிறாங்க. ஸோ அதனால பொறுத்து இருந்து பார்ப்போம் எந்த மாதிரியான தாக்குதல் நடந்திருக்கு அந்த ஏர் கேரியர்ல அப்படிங்கிறது போல. இப்போ நம்ம திரும்பி இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கே வந்துடலாம். இப்போ ஒரு சைட்ல வீடியோ பதிவு லோடாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ஜப்ரோசேஷியால வந்து இருக்கக்கூடிய இந்த தெர்மல் பவர் பிளான்ட் மேல வந்து தாக்குதல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கான வீடியோ பதிவு தான் இது. இதுக்கு என்ன விதமான ஆயுதம் பயன்படுத்தி தாக்குதல் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் மிசைல் தான். ஸோ க்ரூஸ் மிசைல் அப்படிங்கிறதோட சொல்லப்பட்டு வருது. ஸோ ஒரு மிகப்பெரிய தாக்குதல். இதனால இந்த தெர்மல் பவர் பிளான்ட்டே அந்த எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இழந்துருச்சு அப்படிங்கிறது போல உக்ரைன் தரப்புலேயே சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பவர் பிளான்ட் மேல மிகப்பெரிய தாக்குதல் பண்ணதா உக்ரைன் தரப்பு வந்து கிளைம் பண்ணாங்க. அதுல ஒன்று வந்து இந்த ஜப்ரோசிஷா, அதுக்கான வீடியோ பதிவு தான் இது. அதிகமான வீடியோ பதிவுகள் கிடைக்கல. பட் ஆனால் செய்திகள் தான் வந்துகிட்டு இருக்கு. உக்ரைன் தரப்பு வந்து பெருமளவு ரிலீஸ் பண்ணப்படலை. பட் ஆனால் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதை எல்லாத்தையும் நம்ம லைனா மேப்ல பார்ப்போம். அப்போ உங்களுக்கு எக்ஸாக்டா தெரியும் எந்தெந்த பகுதியில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இப்போ சைட்ல ஒரு ஃபயர் அனாமலி லோடா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனோட வெலிங்கா கஸ்ட்ரோம்கா அப்படின்னு ஒரு செட்டில்மெண்ட் இருக்கு. அதுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெர்மல் பவர் பிளான்ட். அந்த பவர் பிளான்ட் மேல தாக்குதல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுதுன்னா இந்த ஃபயர் அனாமலியில பார்க்கும்போது நம்மளுக்கு தெளிவா தெரியுது அந்த இடத்துல வெடி விபத்து நடந்ததா மார்க் ஆயிருக்கு. ஸோ மிகப்பெரிய ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் இல்லையா, எந்தெந்த பகுதியில் தா தாக்குதல் நடந்திருக்குன்றதுக்கான இமேஜ் பார்த்துருந்தோம் இல்லையா. ஸோ அதை வச்சு கம்பேர் பண்ணும்போது இந்த இடத்துல தெர்மல் பவர் பிளான்ட் மேலே தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனோட கிரமன்சுக் இருக்கு இல்லையா, அந்த பகுதிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Kremenchuk hydro electric power plant இருக்கும். ஸோ அந்த பவர் பிளான்ட் மேலேயும் தாக்குதல் நடந்துக்கிறதா ஃபைனல் அனாமி வந்திருக்கு. ரெட் கலர்ல மார்க் இருக்கு இல்லையா, சைடில் லோட இருக்கு இமேஜ். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இந்த ஹைட்ரோ எலக்ட்ரிக்கல் பிளான்ட்டையும் டார்கெட் பண்ணிக்கிறாங்க, ரஷ்யா இதையும் தாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. மிகப்பெரிய வெடி விபத்து நடந்ததா ஃபயர் அலாமையில வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. இப்போ நம்ம மேப்ல பார்ப்போம், உங்களுக்கு எக்ஸாக்டா தெரியும் எந்தெந்த பகுதிகளை தாக்குதல் நடந்திருக்குன்னு. இது உக்ரைன். உக்ரைனோட பல பகுதிகளையும் இந்த தாக்குதல் நடந்திருக்கு. அதுல குறிப்பா இந்த லிவிவ் ஒப்லாஸ்ட் தான் மிக பிரதானமான தாக்குதல். ஸோ இந்த பகுதியெல்லாம் வந்து கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மிக முக்கியமான பகுதிகளை தாக்கிட்டோம். அதாவது மேற்குலக நாடுகளோட இன்ஸ்ட்ரக்சர்ஸ் இது போலலாம் இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டுப்பகுதி. ஸோ இந்த பகுதியில் தாக்குதல் நடந்திருக்கு. ரெண்டாவது இந்த ஸ்திரீ இந்த ஸ்திரீல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி இருக்கு. இந்த கேஸ் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியில மொத்தம் பதினேழு பில்லியன் கியூபிக் மீட்டர் அளவுக்கான கேஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஸோ இது வந்து யூரோப்பியன் யூனியனும் பயன்படுத்திட்டு இருக்காங்க, உக்ரைனும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய மிக முக்கியமான கேஸ் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி. ஸோ இந்த பகுதியும் டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க ரஷ்யா. அடுத்தது நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா இந்த ஃபயர் அனாமிலா, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி இங்கே இருக்கக்கூடிய தெர்மல் பவர் பிளான்ட் மேலே தாக்குதல் நடந்திருக்கு. ரெண்டாவது ஜாப்ரோசேஷியா இங்கே இருக்கக்கூடிய தெர்மல் பவர் பிளான்ட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் நடந்த வீடியோ பதிவு ரிலீஸ் ஆயிருக்கு.
அடுத்தது இந்த கிரமன்சுக். இந்த கிரமன்சுக்ல இருக்கக்கூடிய ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் பிளான்ட்ல வந்து தாக்குதல் பண்ணியிருக்கு. ஸோ இது எல்லாமே மிக முக்கியமான பகுதி. இந்த பகுதிகள்லாம் நேத்திக்கு ரஷ்யா குறி வச்சு தாக்குதல் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன், மேப் வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், அது மிஸ் ஆயிட்டே இருக்கு. ஆக்சுவலாக இந்த இடத்துல போட்டிருக்கு இல்லையா, இந்த இந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொமேனியாவுக்கும் உக்ரைனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பார்டர். ஸோ எல்லாரும் என்ன பண்றாங்க, உக்ரைனியன்ஸ் இந்த வழியை அதிகமாக வந்து கிராஸ் ஆகி போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த பகுதியில உக்ரைனோட வீரர்கள் கண்ணி வெடியை பதிச்சு வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது போல வீடியோ பதிவுகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வெளியிட்டது யார் அப்படின்னா உக்ரைன் தான். இப்ப அதுக்கான வீடியோ பதிவு வந்து ரிலீஸ் ஆயிருக்கும். அந்த உக்ரைனியன் வீரர் வந்து மிரட்டுறாரு, இதுக்கு மேல நீங்க உக்ரைன் தாண்டி போகணும்னு நினைச்சீங்கன்னா போய்க்கோங்க, இங்க கண்ணி வெடிகள் இருக்கு அப்படிங்கிறது போல அவர் மிரட்டுறாரு. மேபி மிரட்டுறதுக்காக சொல்லியிருக்கலாம். ஆனா உண்மையாலுமே வந்து கண்ணி வெடி வைக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். சிவிலியன்ஸை வந்து ஒரு நாட்டை விட்டு ஓடக்கூடாதுன்றதுக்காக இப்படி வந்து கண்ணி வெடிகளை பொறிச்சு வைப்பீங்களா? இது நார்த் கொரியா கூட செஞ்ச மாதிரி தெரியல, கே கேள்வி பண்ணல. இது எந்த மாதிரியான டெமோக்ரஸி இங்க உக்ரைன்ல ஃபாலோ ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியல. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓரளவுக்கு இந்த பதிவுல அந்த அட்டாக்ஸா இருக்கட்டும், அது எங்க நடந்ததா இருக்கட்டும், அதை பத்தின இன்ஃபர்மேஷன், ரெண்டாவது சில பல தகவல்கள் கொடுத்துருப்பேன். இதோட இந்த பதிவு நான் முடிச்சுக்குவோம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுனா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது கூடவே நம்மளோட ரெண்டு சேனலுக்கும், Senthil Defenceக்கும் சரி Senthil Decodesக்கும் சரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இனிமே Senthil Decodesல தொடர்ந்து நியூஸ் எல்லாமே லைனா வந்துகிட்டு இருக்கும். Senthil Defenceல வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ்பிளைன் பண்றது, மேப் வச்சு எக்ஸ்பிளைன் பண்றது, இது போல விஷயங்கள்லாம் Senthil Defenceல பார்ப்போம். இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். பாய்.